போராடிக்கிட்டு இருக்காரு. அந்த கனிம கொள்ளையை தடுக்கணுங்கிறதுக்காக போராடிட்டு இருந்ததுனால இப்ப இவர் மேல வந்து இந்த லாரி ஏற்றிருக்காங்க.
ம். இதுல இறந்த ஜகபர் அலி முன்னாடி கொடுத்த வீடியோ ஒண்ணுல சொல்றாரு, தாசில்தார் தான் அந்த விஷயத்தை கசிய விட்டாரு அப்படின்னு சொல்றாரு. இப்ப அவர் மீது ஏதாவது போலீசார் நடவடிக்கை எடுக்கிறாங்களா? அது தொடர்பான தகவல் எதுவும் இருக்கா?
அதாவது என்னன்னா 13ஆம் தேதி மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கொடுத்த புகார் கொடுத்துட்டு வெளியில வரும்போது செய்தியாளர்கள் இதை பத்தி கேட்கறாங்க.
ம்.
அப்ப அவர் வந்து அதை என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, தாசில்தார் புவியரசன், அவர் பேர் சொல்லல, அதுல வந்து அந்த அங்க இருக்கக்கூடிய தாசில்தார் வந்து புவியரசன், இவர் தான் வந்து இவர்கிட்ட கொடுத்த மனுவை வந்து சம்பந்தப்பட்ட அந்த கிரசர் நிறுவனத்துக்கு கொடுத்த சொல்லிடுறாரு, கொடுத்துட்டாரு.
ம். ம்.
அதனாலதான் இவங்க வந்து உடனடியா 40 லாரிகள்ல கனிமங்களை ஏத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு வாரத்துக்குள்ள ஏத்தி முடிச்சிருவாங்க, அதுக்கு முன்னாலே இவங்க பிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனா இந்த புவியரசன் தாசில்தார் வந்து ஏற்கனவே ஒரு கடந்த மாசத்துல பொதுமக்களுடைய மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்ததா சிறப்பா
ம். ம்.